الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் அகிலத்திற்கோர் அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களின் வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த நபி தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த ஜும்மா தொழுகையை நிறைவு செய்வதற்காக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து அவர்களுக்கு இஸ்லாம் எனும் வாழ்வியல் நெறியை தந்தருளி இருக்கின்றார். இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற செய்தியை அவர்கள் எந்த சமுதாயத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்களோ அந்த சமுதாய மக்களுக்கு எடுத்து சொல்வதற்குத்தான் அத்தனை இறை தூதர்களுமே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். திருமறை குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான், வமா அர்சல்னா மின் கபிலிக்க மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, எனவே என்னையே வணங்குங்கள் என்பதை அறிவிக்காமல் இந்த உலகத்திற்கு எந்த ஒரு இறை தூதரும் அனுப்பி வைக்கப்படவில்லை என்று திருமறை குரானில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதருடைய முதன்மையான பணியும் அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹிற்கு யாரையும் இணை கற்பித்து விடக் கூடாது, அல்லாஹினுடைய அதிகாரத்தை, மார்க்கம் எனும் அதிகாரத்தை அல்லாஹிற்கே உரிய இன்ன பிற அதிகாரங்களை வேறு யாருக்கும் வழங்கிவிடக் கூடாது என்ற செய்தியை தான் அத்தனை இறை தூதர்களும் இந்த உலகத்திலே எத்தி வைத்தார்கள். அப்படி இந்த உலகத்திலே யாரெல்லாம் இந்த கொள்கையை எடுத்து சொன்னார்களோ அத்தனை இறை தூதர்களும் அந்த இறை தூதரை நம்பிக்கை கொண்ட அத்தனை இறை நம்பிக்கையாளர்களும் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவிற்கென்றால் அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, இந்த உலகத்தில் அதிகம் அதிகம் சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் யார் என்று முகமது நபியிடத்தில் ஒரு மனிதர் கேட்கிறார். அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்கிறார்கள், முதல் இடத்தில் இருப்பவர்கள் நபிமார்கள், அதற்கு அடுத்ததாக அதற்கு பின்னால் வருபவர்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், யாருடைய உள்ளத்திலே இந்த மார்க்கத்தினுடைய பிடிப்பு ஆழமாக பதிந்திருக்கின்றதோ அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திலே உறுதிமிக்கவர்களாக இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு அவர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுவார்கள்.
ஒருடைய மார்க்க பற்றி உறுதியற்றதாக இருக்கும் என்றால் அவருடைய மார்க்க பிடிப்பின் அளவிற்குத்தான் அவர்கள் சோதனைகளுக்கு ஆளாக்கப்படுவார்கள். ஒரு மனிதன் பூமியிலே வாழக்கூடிய காலம் வரைக்கும் அவன் பாவமற்றவனாக, பாவங்களிலிருந்து முழுவதும் விலகக்கூடிய அளவிற்கு ஆகக்கூடிய அளவிற்கு அவனுக்கு பல்வேறு சோதனைகள் இருந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அவர்கள் இறை தூதர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பல்வேறு சோதனைகளை சந்தித்துத்தான் தீர வேண்டும். திருமறை குர்ஆனில் அதிகம் அதிகம் பேசப்பட்ட ஒரு இறை தூதருடைய வரலாறு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு. இப்ராஹிம் நபியுடைய வரலாறை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் நபிக்கு பல்வேறு சோதனைகளை கொடுத்ததாக சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் நபிக்கு ஏராளமான சோதனைகள் அல்லாஹின் புறத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்லி காட்டுகின்றான், வ இது இப்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிமுக்கு இப்ராஹிமுடைய இறைவன் பல கட்டளைகள் மூலமாக பல சோதனைகளை கொடுக்கின்றான். அதில் ஒரு சோதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணமான உடனேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கவில்லை. ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பிள்ளைகள், அந்த வாரிசுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஐந்தாண்டுகள், ஒரு இரண்டு ஆண்டுகள், பத்தாண்டுகள் என்று சொல்லி ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பருவத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபி திருவ அல்ல இப்ராஹிம் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அலல் கிபரி வ இஸ்மாஹீல வ இஸ்ஹாக். என்னுடைய தள்ளாத வயதில் எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இப்ராஹிம் நபி பிரார்த்தனை செய்யறாங்க. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் எப்பொழுது பிள்ளைகளை கொடுத்தான் என்றால் இப்ராஹிம் நபியுடைய தள்ளாத வயதில், ஒரு வயோதிக பருவத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றான். அல்லாஹுடைய நண்பன் என்று அல்லாஹுவால் புகழாரம் சூட்டப்பட்ட இப்ராஹிம் நபிக்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல்வேறு சோதனைகளை கொடுக்கின்றான். இன்னும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதருடைய தாயும் தந்தையும் மரணித்து விட்ட பிறகு அல்லாஹுடைய தூதரை எடுத்து வளர்த்தக்கூடிய ஒரு பொறுப்பை அல்லாஹுடைய தூதருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹுடைய தூதரை எடுத்து வளர்த்துகிறார்கள். மக்கத்து தேசத்திலே ஒரு மிகப்பெரிய வியாபாரியாக, ஒரு செல்வந்தராக அல்லாஹுடைய தூதரை வளர்த்தெடுக்கிறார்கள், வார்த்தெடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட அபூ தாலிப் அவர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கல, இறை மறுப்பாளராக இருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் ஏகத்துவத்தின் எதிரிகள் மக்கத்து காபிர்கள் ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்தால், குடைச்சல்கள் கொடுத்தால் அல்லாஹுடைய தூதருக்காக முன்னால் வந்து நிற்கக்கூடியவராக அபூ தாலிப் இருந்தார். இஸ்லாத்தினுடைய ஆதரவாளராக இருந்தார். ஆனால் எதிர்க்க மாட்டார். அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அந்த அபூ தாலிப் அவர்கள் மரண தருவாயில் இருக்கார். அப்படி மரண தருவாயில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த மக்கத்து காபிர்களும் அபூ தாலிப்பை சுற்றியவர்களாக இருக்கிறார்கள்.
அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்தில் தன்னுடைய பெரிய தந்தையிடத்திலே சொல்கிறார், என்னுடைய பெரிய தந்தையே, இப்பொழுதாவது அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்ற கொள்கையை இந்த நிமிடமாவது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே இதை வைத்தே நான் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக பரிந்து பேசுவேன் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் கண்ணீர் வடிக்கிறார்கள். அபூ தாலிப்பை சுற்றி ஒட்டுமொத்த மக்கத்து காபிர்களும் இருக்கிறார்கள். அபூ ஜஹல் சொல்கிறான், உங்களுடைய முன்னோர் அப்துல் முத்தலிப் சொன்ன மார்க்கத்தை விட்டு முகமது சொல்லக்கூடிய மார்க்கத்தை நோக்கி நீங்கள் சாய்ந்து விடுவீர்களா என்று சொல்லி அபூ தாலிப்பை நோக்கி கேட்கிறான். ஒரு கட்டத்திலே அபூ தாலிப் அவர்கள் இறை மறுப்பு கொள்கையிலே மரணத்தை தழுவுகிறார். அல்லாஹிற்கு எதிரியாக அல்லாஹோடு சேர்த்து முன்னூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்த நிலையிலே அபூ தாலிப் மரணத்தை தழுவுகிறார். அல்லாஹுடைய தூதருக்கு கவலை. அல்லாஹுடைய தூதரை வளர்த்தெடுத்தவர் அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக உயர்த்தியவர், மார்க்கத்திற்காக அல்லாஹுடைய தூதருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர். அப்படிப்பட்ட இறை அல்லாஹுடைய தூதருடைய பெரிய தந்தை மரணிக்கிறார். அப்ப அல்லாஹுடைய தூதர் அல்லாட்ட திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்யறாங்க, இறைவா என்னுடைய பெரிய தந்தையுடைய பாவத்தை மன்னிச்சிரு, அவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹுடைய தூதர் திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்யறாங்க. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் என்னை தடுக்கக்கூடிய காலம் வரைக்கும் நான் பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பேன் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனடியாக ஒரு வசனத்தை இறக்குகின்றான். மா கான லின் நபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன் வலவ் கானு உலில் குர்பா. இணை கற்பிப்போர் நரகவாசிகள் என்று தெரிந்த பின்னரும் அவர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பதை இந்த முகம்மதும் செய்யக்கூடாது, ஒட்டுமொத்த முஃமின்களும் செய்யக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை கண்டிக்கிறான். உங்களுடைய பெரிய தந்தை எனக்கு எதிரி, இந்த கொள்கைக்கு எதிரி, இந்த மார்க்கத்திற்கு எதிரி, நாளை மறுமையிலே அவர் நரகத்தை தான் சந்திக்க போகிறார், அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த கவலை மறைவதற்குள் ஒரு சில வாரங்களிலேயே அல்லாஹுடைய தூதருடைய மனைவி கதீஜா அம்மையாருடைய மரணத்தை அல்லாஹுடைய தூதர் எதிர்நோக்குகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய மனைவி கதீஜா அம்மையார். அல்லாஹுடைய தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உண்மையான தோற்றத்திலே பார்த்து பயந்தவர்களாக தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று சொல்லி தன்னுடைய மனைவியிடத்திலே அவர்கள் சொல்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பயந்துடுறாங்க, உண்மையான தோற்றத்தில் பார்த்து தன்னுடைய வீட்டிற்கு வராங்க. வீட்டிற்கு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹுடைய தூதருடைய மனைவி கதீஜா அம்மையார் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை சமாதானப்படுத்துகிறார்கள்.
ஒரு கணவன் துக்கத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில், சிரமத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனைவி எப்படிப்பட்ட தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை கதீஜா அம்மையார் இந்த இடத்திலே ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொல்லிக் கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி சொல்கிறார்கள், கல்லா வல்லாஹி லா யுஹ்சி கல்லாஹு அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டான், எந்த கேட்டையும் தந்துவிட மாட்டான். லதசில்லுர் ரஹீம், நீங்கள் உறவுகளை சேர்ந்திருக்கிறீர்கள். லதஹ்மிலுல் கல், பிறருடைய சுமைகளை நீங்கள் சுமக்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஹ்தூம், இல்லாதவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகத்தினுடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையை ஒரு சில வார்த்தைகளிலே சொல்லி முடிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவி கதீஜா அம்மையாரை குறித்து சொல்லக்கூடிய நேரத்தில், மக்கள் என்னை நிராகரித்த போது கதீஜா என்னை சேர்த்துக் கொண்டார், மக்கள் என்னை பொய்யன் என்று சொல்லிய போது கதீஜா என்னை உண்மைப்படுத்தினார், மக்கள் என்னை விட்டு விலகிய போது கதீஜா என்னை ஏற்றுக்கொண்டார், அரவணைத்துக் கொண்டார். என்னுடைய மனைவிகளிலே கதீஜாவை தவிர வேறு எந்த மனைவியின் மூலமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கு பிள்ளைகளை கொடுக்கவில்லை என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவியை பெருமைப்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட மனைவியினுடைய மரணம் அல்லாஹுடைய தூதருடைய பெரிய தந்தையுடைய மறைவுக்கு சில மாதங்களுக்கு சில வாரங்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. எந்த அளவுக்கு நெருக்கடியில் இருந்திருப்பாங்க, எவ்வளவு சோதனை. அல்லாஹுடைய தூதருக்கு பக்கபலமாக இருந்த அந்த இரண்டு நபர்களும் மரணத்தை தழுவுறாங்க. அல்லாஹுடைய தூதரால் அந்த மக்காவிலே இந்த மார்க்கத்தை சொல்ல முடியல. அல்லாஹுடைய தூதர் தாயிஃப் நகரத்தை நோக்கி போறாங்க. அந்த மக்களாவது இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களாவது நான் சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அங்க போறாங்க. அந்த மக்களும் புறக்கணிக்கிறார்கள். தாயிஃப் நகரத்துடைய அந்த ஊர் பெரியவர் புறக்கணிக்கிறார். அல்லாஹுடைய தூதரை உதாசீனப்படுத்துகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, நான் தாயிஃப் நகரத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை வந்து அடையக்கூடிய நேரத்தில் நான் சுய நினைவு அற்றவனாக இருந்தேன் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு நெருக்கடியை சந்திச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சிரமத்திற்குரிய நாள் என்று நீங்கள் எதை சொல்வீர்கள், உஹது போர்க்களத்தை தவிர என்று சொல்லி அவங்க கேட்கிறாங்க அல்லாஹுடைய தூதரிடத்துல. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நான் உஹது போர்க்களத்திலே அல்லாஹுடைய தூதருடைய வாய் வெட்டப்பட்டு பற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு அல்லாஹுடைய தூதர் மரணித்து விட்டார்களோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கடுமையான நெருக்கடியை அல்லாஹுடைய தூதர் சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட நெருக்கடியை விட தாயிஃப் நகரத்திலே அல்லாஹுடைய தூதர் சந்தித்தார்களே, அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய சோதனை காலம், ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான காலம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. இன்னும் அல்லாஹுடைய தூதர் மக்காவிலே ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக, அந்த மக்கத்து தேசத்திலே மிகப்பெரிய வியாபாரியாக இருக்காங்க. ஆனால் மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மிகப்பெரிய வறுமை, தொடர்ந்து மூன்று நாட்கள் வீட்டிலே அடுப்பெரியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வறுமையை அல்லாஹ்வுடைய தூதர் சந்திக்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் இரவு அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டிற்கு வெளியே வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய நேரத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இந்த நேரத்துக்கு நீங்க எதுக்கு வெளியில வந்திருக்கீங்க? அப்ப அந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த நபித்தோழர்கள் பதில் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பசி கொடுமையின் காரணமாக யாராவது எங்களுக்கு உணவளிப்பார்களா, விருந்து கொடுப்பார்களா என்கின்ற எண்ணத்தில் தான் இந்த நேரத்தில் நாங்கள் வெளியில் வந்திருக்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்லி அந்த நபித்தோழர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் எதற்காக வெளியில் வந்தீர்களோ அதே பசி கொடுமையின் காரணமாகத்தான் நானும் வெளியில வந்திருக்கேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பசி வறுமை. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, பசி கொடுமையின் காரணமாக யாராவது உணவளிப்பார்களா, விருந்து கொடுப்பார்களா என்ற எண்ணத்திலே நான் சாலையில் நடந்து கொண்டிருந்தேன். அப்படி சாலையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சாலையிலே ஒரு பேரித்தம்பழத்தினுடைய துண்டு கிடந்தது. அந்த பேரித்தம்பழத்தினுடைய துண்டை எடுத்து அதில் படிந்திருக்கக்கூடிய புழுதிகளை எல்லாம் அகற்றிவிட்டு அதை உண்ணலாம் என்று நான் நினைக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, இந்த பேரித்தம்பழம் ஒருவேளை தர்ம பொருளாக இருந்தால் என்ன செய்வது என்று சொல்லி அதை நான் அப்படியே போட்டுவிட்டு சென்று விட்டேன் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய வறுமை. நாமும் நெருக்கடியை சந்திச்சிருப்போம், பொருளாதாரத்தில் நெருக்கடியை சந்தித்திருப்போம், ஒரு வறுமையை சந்திச்சிருப்போம். ஆனால் ரோட்டிலே இருக்கக்கூடிய, சாலையிலே கிடக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளை எடுத்து உண்பக்கூடிய அளவிற்கு ஒரு நெருக்கடியை சந்திச்சிருக்கோமா? நம்முடைய வாழ்க்கை யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நெருக்கடி நமக்கு வந்திருக்கா? அல்லாஹுடைய தூதர் அனைத்தையும் சந்தித்தார்கள். இந்த கொள்கையிலே உறுதிமிக்கவர்களாக இருந்தால், இந்த மார்க்கத்திலே உறுதிமிக்கவர்களாக இருந்தோமேயானால் இது போன்ற நெருக்கடிகளை நாமும் சந்தித்துத்தான் தீர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு சோதனைகளை கொடுப்பான். பொருளாதாரத்துல கொடுப்பான், பொருளாதாரத்தை கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். ஒரு செல்வ செழிப்போடு வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுப்பான். அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை நன்மையான காரியங்களுக்காக நாம் செலவழிக்கின்றோமா என்பதை அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். பொருளாதாரத்தை எடுத்து சோதிப்பான், கஷ்டத்தை கொடுப்பான். அப்படி கஷ்டம் இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட தன்னுடைய பொருளாதாரத்தில், அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தில் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவனாக இருக்கின்றானா என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதர்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். தன்னுடைய தாய் தந்தை மூலமாக, நம்முடைய பெற்றோர்கள் மூலமாக, உற்றார் உறவினர்கள் மூலமாக, உடன்பிறப்புகள் மூலமாக, நம்முடைய மனைவியின் மூலமாக, நம்முடைய வீடு வாசல்கள் மூலமாக என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். எதுவரைக்கும் என்றால் நாம் இந்த மார்க்கத்திலே உறுதிமிக்கவர்களாக இருக்கக்கூடிய காலம் வரைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லி காட்டுகின்றான், அசிபன் நாசு யுத்ரக்கு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன்.
நம்பிக்கை கொண்டோம் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும்தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களுக்கு எந்த சோதனையும் வராமல் இருக்காது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். சோதனைகள் வரும், நெருக்கடிகள் வரும், பல்வேறு இழப்புகள் வரும். இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய நேரத்தில் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகச் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ஏகத்துவ கொள்கையினை, இஸ்லாமிய மார்க்கத்தினை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி சொன்னார்களோ அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய நேரத்தில், கடைபிடிக்கக்கூடிய நேரத்தில் நம்மை நோக்கி நம்மை விட்டு விரண்டோடக்கூடியவர்களாகத்தான் பெரும்பாலான மக்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட சோதனைகளை வரும் என்று சொல்லி திருமறை குர்ஆன் வழிநெடுகிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதரும் அதுதான் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இந்த சமுதாயத்துக்கு இருக்கு. உலகத்திலே பிறந்த அத்தனை மனிதர்களும் சோதனைகளை சந்திப்பார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் சுவனத்திலே நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? வலம்மா யஹுத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கபலிக்கும், உங்களுக்கு முன் சென்றோருக்கு ஏற்பட்டதை போன்று ஏற்படாமல் எளிமையான முறையிலே, லேசான முறையிலே, எந்த விதமான சிரமங்களையும் அனுபவிக்காமல் நீங்கள் சுவனத்திலே நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? மஸ்ஸதுகுமுல் பஅஸாஹு வலர்ரா, அவர்களுக்கு கடுமையான சோதனை ஏற்பட்டது, துன்பம் ஏற்பட்டது, வறுமை ஏற்பட்டது. வஸுல்சிலு, அவர்கள் கடுமையான முறையிலே அலைக்கழிக்கப்பட்டார்கள். ஹத்தா யக்கூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மத்தா நஸ்ருல்லாஹ், அந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட இறை தூதரும் அந்த இறை தூதரை நம்பிக்கை கொண்ட மக்களும் மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுது கிடைக்கும், நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய இந்த துன்பத்திலிருந்து, சிரமத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து எங்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் பிறக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அத்தனை இறை தூதர்களும் அந்த இறை தூதரை நம்பிக்கை கொண்ட அத்தனை இறை நம்பிக்கையாளர்களுமே பல்வேறு சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கும் பல்வேறு சோதனைகள் வரும். அப்படிப்பட்ட சோதனை மிக்க காலங்களில் எல்லாம் இந்த மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் நாளை வறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை பரிசீலிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட சுவனத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் மாற்றி புரியும்.